எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் நான்கு மொழியை ஆள்வோம்ல உள்ள ஆன்சர்ஸ் பார்க்கலாம். கீழ்காணும் தலைப்பில் இரண்டு நிமிடம் பேசுக. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள். அவையோர்க்கு வணக்கம். மனிதன் அறிவை பெற்ற போது உண்டான தொழில்தான் கைத்தொழில். மனிதன் தேவைகளை முதன் முதலில் நிறைவு செய்த தொழில் கைத்தொழில் ஆகும். அத்தகைய சிறப்புடைய கைத்தொழிலை பற்றி பேசுவதற்கு வந்துள்ளேன். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என்று நாமக்கல் கவிஞர் பாடியுள்ளார். இவ்வரிகள் எவ்வளவு ஆழம் பொருந்தியவை! இன்றைய இளைஞர்கள் ஏட்டுக் கல்வியை மட்டுமே பெற்றுவிட்டு அதற்கான அதற்கேற்ற வேலை கிடைக்கவில்லை என்று அரசாங்கத்தையும் சமூகத்தையும் வெறுக்கிறார்கள். இவர்கள் ஏட்டுக் கல்வியோடு ஏதேனும் ஒரு கைத்தொழிலை கற்றுக் கொண்டிருந்தால் இந்நிலை அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கா ஏற்பட்டிருக்காது. வாழ்க்கை என்று வருகிற போது கண்முன்னே பல பிரச்சனைகள் தோன்றுகின்றன. அதனை அதனை தீர்க்க அடிப்படை தேவை பெரும்பாலும் பணமாகவே இருக்கும். அப்பணத்தை ஈட்டுவதற்கு நாம் வேலை தேடி அலைகிறோம். குறைந்த வருவாய், அதிகமான உடல் உழைப்பை இழக்கிறோம். ஆனால் கைத்தொழில் ஒன்றை அறிந்திருந்தால் நாம் பலருக்கு கொடுக்கும் நிலையினை பெறலாம். நமது இன்றியமையாத தேவைகளான உணவு, உடை, உறைவிடம் ஆகிய மூன்றும் ஆகும். இத்தேவைகளை பூர்த்தி செய்யும் பல வேலைகளை நாம் செய்யலாம். நெசவு நெய்தல், செக்காட்டுதல், தீப்பெட்டி செய்தல், காகிதம் தயாரித்தல், கூடை முடைதல், பாய் பின்னுதல், பொம்மை செய்தல், கயிறு திரித்தல், மரவேலை செய்தல், ஓவியங்கள் வரைதல், சிற்பங்கள் செதுக்குதல் போன்ற தொழில்கள் கைத்தொழில்கள் ஆகும். இவற்றுள் ஏதேனும் ஒன்றை கற்றுக்கொள்வது அவசியமாகும். இன்றைய நவீன யுகத்தில் பல்வேறு வகையான வேலைக்கு சென்றாலும் கைத்தொழில் மூலம் சிறு வருவாய் ஈட்டினாலும் நமக்கு லாபம்தான். இரண்டாம் உலகப் போரில் பெரும் பாதிக்குள் பாதிப்புக்குள்ளான நாடு ஜப்பான். ஆனால் இன்று உலக அரங்கில் பணக்கார நாடுகள் பட்டியலில் அங்கம் வகித்து கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் அந்நாட்டு மக்களின் கடும் உழைப்பு தான். சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு பெரிதாய் வளங்கள் இல்லை என்றாலும் ஒவ்வொரு அவர்களுடைய கைத்தொழிலினால் நாட்டை முன்னிலை வைத்துள்ளனர். ஜப்பானியர் ஒவ்வொருவரும் பகுதி நேரமாகவோ முழு நேரமாகவோ அவரவர் அறிந்த கைத்தொழில்களை செய்து நாட்டை முன்னேற்றலாம். கைத்தொழில் என்றது நான் என்றதும் நான் நூலகத்தில் படித்த ஒரு கதை என் நினைவுக்கு வருகிறது. ஒரு மன்னர் தன் மகன், அதாவது இளவரசன், முகவாட்டத்துடன் இருப்பதை பார்த்தார். இளவரசனை அழைத்து முகவாட்டத்திற்கான காரணத்தை கேட்டார். இளவரசனும் முதலில் தயங்கினார். பிறகு தன் மாடு மேய்க்கும் பெண்ணொருத்தியை விரும்புவதாகவும் அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். மன்னர் மன்னன் நாமோ நாட்டிற்கோ அரசர். போயும் போயும் ஓர் ஏழை குடும்பத்தில் பெண்ணை எப்படி திருமணம் செய்வது என்று கேட்டார் இளவரசர். இளவரசர் அவருடைய எண்ணத்தில் உறுதியாக இருந்ததால் அந்த பெண் வீட்டுக்கு சென்று பெண் கேட்டார். அப்பெண்ணின் தந்தை சம்மதித்தார். ஆனால் பெண் சம்மதிக்கவில்லை. காரணம் கேட்டார். அதற்கு அப்பெண், இளவரசருக்கு என்ன வேலை தெரியும்? வேலை செய்யாத தெரிய வேலை செய்ய தெரியாத ஒருவரை திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று கூறிவிட்டாள். இதனை அறிந்த இளவரசர் பாய் பின்னுதல் பாய் பின்னும் தொழிலை கற்றுக்கொண்டார். திருமணமும் நடந்தது.
சில மாதங்களுக்கு பிறகு இளவரசர் வேட்டையாடச் சென்றார். காட்டுவாசிகளிடம் சிறைப்பட்டார். என்ன செய்வதென்று தெரியவில்லை. தப்பிக்க வழி தேடினார். பிறகு காட்டுவாசிகளிடம் கோரை புல் கொண்டு வந்து கொடுங்கள், நான் பாய் பின்னிக் கொடுக்கிறேன். நகரத்தில் கொண்டு போய் மன்னரிடம் விற்று விடுங்கள். உங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவதற்கு பணம் கிடைக்கும் என்றார். அவர்களும் அதேபோல் செய்தனர். இளவரசர் பின்னிக் கொடுத்த பாயில் தான் காட்டுவாசிகளின் சிறையில் இருப்பதை படமாக வரைந்தார். படத்தின் குறிப்பை அறிந்த மன்னர் தங்கள் படையுடன் சென்று இளவரசரை மீட்டார். இளவரசர் அரண்மனைக்கு வந்ததும் தன் மனைவிக்கு நன்றி கூறினார். இக்கதையில் இளைவர இளவரசன் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு உதவிய அவர் அறிந்த கைத்தொழில்தான். எனவே கைத்தொழில் நம்மை வளப்படுத்தும், முன்னேற்றும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ரெண்டு. இதயம் கவரும் இசை. இதயம் கவரும் இசை. அவையோருக்கு வணக்கம். நான் இதயம் கவரும் இசை என்ற தலைப்பில் பேசவிருக்கிறேன். இசைக்கு மயங்காதவர்கள் உண்டோ? ஏன், பாம்புக்கு கூட மகுடி இசை இசைக்கு ஆடும் அல்லவா? அப்படியிருக்க நான் நாம் மட்டும் விதிவிலக்கா? இசை இசை என்றாலே இசைக்கு இசைய வைப்பது என்பது பொருள். அதனால்தான் நாம் அனைவரும் இசைக்கு இசைந்து விட்டோம். இசை பல்வேறு பயன்களை தருகிறது. இன்றைய அறிவியல் வளர்ச்சியின் மூலம் இசையானது அனைவரையும் சென்றடைகிறது. வானொலி, தொலைக்காட்சி, இசைத்தட்டுகள், செல்பேசி என அனைத்து ஊடகங்களும் வாயிலாக இசை நம்மை மகிழ்விக்கிறது. தாய் குழந்தையை தொட்டிலில் இட்டு தாலாட்டு பாடிய காலம் போய் செல்போனில் அதற்கேற்ற ஒரு செயலி, அதனை போட்டுவிட்டால் குழந்தை தூங்கும். பல வீடுகளில் குழந்தை உண்ண செய்வதற்கே செல்போசி செல்பேசி பாட்டுதான் பயன்படுகிறது. அப்பாடலின் இசையோ குரலொலியோ குழந்தைகளை மயங்கச் செய்கிறது. இசையானது நோய் தீர்க்கும் ஒரு மருந்து என்று கூறினால் அது மிகையாகாது. ஓர் ஆராய்ச்சியாளர் தனது ஆராய்ச்சியின் முடிவாக இசை உறவுகளை மேம்படுத்தும், மகிழ்ச்சியை தரும், நோய்களை குணப்படுத்தும், படைப்பாற்றலை ஊக்குவிக்கும், உடனுக்குடன் உடலுக்கு வலிமையை ஆற்றலையும் தரும் என்று விவரித்தார். வாழ்க்கை சுழற்சியில் நாம் அனைவரும் மன அழுத்தம் மிக்கவர்களாக இருக்கிறோம். இதனை போக்க நமக்கு இசை உதவும். இந்த இசை மொழி தேவையில்லை. இசை நாம் உணர்ந்தால் அது நமக்கு இன்பத்தை தரும். இசை கேட்பது நல்லது, அதை வாசிப்பது அதைவிட நல்லது என்பது உளவியல் நிபுணர்களின் கூற்று. இசை மனிதனின் ஆன்மா, மனம், உடல் ஆகியவற்றுடன் நெருக்கமான தொடர்பை கொண்டிருக்கிறது. இசையால் கோபம், சோகம், வீரம், நம்பிக்கை, நகைச்சுவை போன்ற உணர்வுகள் உருவாக்க முடியும். உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமென்றால் மனமும் உடலும் ஒரே நிலையில் இருக்க வேண்டும். இந்நிலையில் பா இந்நிலை பாதிக்கப்படும் போதுதான் ஆரோக்கியம் இந்நிலை பாதிக்கப்படும் போதுதான் ஆரோக்கியம் பாதிக்கப்படுகிறது. இசை கேட்பவரின் மனதை ஈர்த்து அவர் அவரை தன்வயப்படுத்துகிறது. இதுவே இசையின் இயல்பாகும். இசைக்கு வசமாகாத இதயம் இல்லை. இசை மனத்தொய்வு ஏற்படும் போது நமக்கு உற்சாகத்தை ஏற்படுத்துகிறது. மென்மையான இசை நம் மனதிற்கு அமைதியை தருகின்றது. இசை மனக்கட்டுப்பாட்டை தரவல்லது. விலங்குகளும் பறவைகளும் கூட இசையால் கவரப்படுகின்றன. கிருஷ்ண பரமாத்மாவின் குழலி குழலோசைக்கு பறவைகளும் பசுக்களும் கட்டுண்டு கிடந்ததை புராணங்கள் கூறுகின்றன. ஆகையால் இசை நம் அனைவரின் இதயங்களையும் கவரும் என்பதில் ஐயமில்லை என்று கூறி விடைபெறுகிறேன்.
பின்வரும் இசைக்கருவிகளின் பெயர்களை அக அகர வரிசைப்படுத்துக. அகரவரிசை: உடுக்கை, உறுமி, கணப்பறை, தவண்டை, தவில், நா நாகசுரம், படகம், பிடில், பேரியாழ், மகுடி. கொடுக்கப்பட்டுள்ள தொடர்களின் வகையை அறிந்து வகையை கண்டறிந்து எழுதுக. முக்காலமும் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள். செய்தித்தொடர். கடமையைச் செய் செய் ஏவல் தொடர் விளைவுத் தொடர். பாரதியாரின் பாடல்களின் இனிமைதான் என்னே? உணர்ச்சித் தொடர். நீங்கள் எத்தனை புத்தகங்கள் படித்துள்ளீர் படித்திருக்கிறீர்கள்? வினாத்தொடர். தொடர்களாக மாற்றுக. நேற்று நம் ஊரில் மழை பெய்தது. வினாத்தொடராக மாற்றுக. நேற்று நம் ஊரில் மழை பெய்ததா? ஒன்று. காடு மிகவும் அழகானது. உணர்ச்சி தொடராக மாற்றுக. ஆ காட்டின் அழகு அழகுதான் என்னே? ரெண்டு. அந்தோ பூனையின் காலில் அடிபட்டு விட்டதே. செய்தி தொடராக மாற்றுக. பூனையின் காலில் அடிபட்டு விட்டது. அதிகாலையில் துயில் எழுவது நல்லது. விளைவு தொடராக மாற்றுக. அதிகாலையில் துயில் எழு. காட்டில் புலி நடமாட்டம் உள்ளது. வினா தொடராக மாற்றுக. காட்டில் புலி நடமாட்டம் உள்ளதா? சரியான இணைச்சொற்களை இட்டு நிரப்புக. சான்றோர் எனப்படுபவர் கல்வி கேள்விகளில் சிறந்து சிறந்தவர் ஆவர். ஆற்று வெள்ளம் மேடு பள்ளம் பாராமல் ஓடியது. இசைக்கலைஞர்கள் போற்றிப் புகழப்பட வேண்டியவர்கள். தமிழ் இலக்கியங்களின் பெருமைக்கு வாழ்வு தாழ்வு இல்லை. திருவிழாவில் யானை ஆடி அசைந்து வந்தது. கடிதம் எழுதுக. இருப்பிடச் சான்றிதழ் வேண்டி வட்டாட்சியருக்கு விண்ணப்பம் எழுதுக. விடுநர் போட்டுட்டு உங்கள் வீட்டு அட்ரஸ் எழுதிக்கிடுங்க. பெறுநர் உயர்திரு வட்டாட்சியர் அவர்கள், வட்டாட்சியர் அலுவலகம், உங்கள் டிஸ்ட்ரிக்ட் போட்டுடுங்க. மதிப்புக்குரிய ஐயா. பொருள்: இடுப்பிட இருப்பிடச் சான்று வேண்டி. வணக்கம். நான் மேலே குறிப்பிட்டுள்ள முகவரியில் பத்து ஆண்டுகள் ஆண்டுகளாக குடும்பத்துடன் இருக்கிறேன். நான் படிக்கும் பள்ளியில் என் இருப்பிடம் பற்றிய விவரத்தை கேட்கின்றனர். ஆதலால் நான் இம்முகவரியில் வசிக்கிறேன் என்பதற்கான இருப்பிடச் சான்றிதழை வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இணைப்பு: குடும்ப அட்டை நகல். இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ளன். உங்கள் பேர் போட்டுக்கிடுங்க. உரை முகவரி, வீட்டு அட்ரஸ் போட்டுக்கிடுங்க. மொழியோடு விளையாடு. இடமிருந்து வலம். முதற்கல் முதற்கருவி என பெயர் பெற்றது மத்தளம். ரெண்டாவது, யாழிலிருந்து உருவான பிற்கால கருவி வீணை. இயற்கை க ஏழு இயற்கை கருவி. இடமிருந்து வலம். சங்கு. விலங்கின் உறுப்பை பெயராக கொண்ட கருவி முழவு. வலமிருந்து இடம். வட்டமான மணி போன்ற கருவி. நாலு வந்து சேகண்டி. எட்டு ஐந்து வாய்களை கொண்ட கருவி குடமுழா. இசைக்கருவிகளை இசைத்து பாடல் பாடுபவர். ஒன்பது பாணர். மேலிருந்து கீழ். பத்தொன்பது நரம்புகளை கொண்ட யா கொண்ட யாழ்.
மகரயாழ். ஒன்றோடொன்று மோதி இசைக்கப்படும் கருவி கஞ்ச கருவி. க இஞ்ச கஞ்ச மூன்று ஆன்சர். சிறிய வகை உடுக்கை. ஐந்து குடுகுடுப்பை. ஆறு பறை ஒரு டேஸ் கருவி. தோல். கீழிருந்து மேல். மூங்கிலால் செய்யப்படும் காற்றுக்கருவி. எட்டு குழல். பத்து புல்லாங்குழலில் புல்லாங்குழலில் உள்ள துளைகளின் எண்ணிக்கை ஏழு. பதினொன்று திருமணத்தின் போது கொட்டும் முரசு. பதினொன்று மணமுரசு. நன்றி. Please subscribe my channel.